வணக்கம் மக்களே. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் சர்ச்சுக்கு அங்கே போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வரலாம் சொல்லி போயிட்டுருக்கோம். பைக்கில் தான் போயிட்டுருக்கோம். செம்ம கிளைமேட்டு, நல்லா குளிர் வேறு பார்த்துக்கோங்க. அப்படியே மழைக்கு இருண்டுக்கிட்டு எப்படி இருந்துச்சுன்னா பயங்கரமாக இருந்துச்சு. எங்கள் ஊருக்கு போகிற வழியில ஃபுல்லாக வயக்காடாக தான் இருக்கும். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும் இடம்லாம். அப்படியே வாய்க்கால் தாண்டி தான் போகணும். அழகாக இருந்துச்சு. இந்த வந்திருக்க வாய்க்கால் தான் வாய்க்கால், எங்கள் ஊருக்கு போகிற வழியில் இருக்க வாய்க்கால். நல்லா தண்ணி, நிறைய தண்ணி வருது. இந்த டைம் தண்ணி வந்து திறந்து விட்ருப்பாங்க ஜனவரி மாதம். ஃபுல்லாக நாற்று வயக்காடு ஃபுல்லாக பார்க்க சூப்பராக இருக்கும். அந்த இடத்துல போனாலே எங்கள் தம்பிக்கு வந்து அவ்வளோ ஒரு உற்சாகமாக இருக்கும். அம்மா வயல் பாருங்கம்மா, அம்மா வயல் பாருங்கம்மான்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா மயில் கூட நிறைய வரும். நானும் இன்றைக்கி மயில் பார்க்கலான்னு தான் பார்த்து ஒரு மயில் கூட என் கண்ணுக்கு ஆம்படலை. சரி நெக்ஸ்ட் டைம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வண்டியை ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்க இவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்களேன். அப்படியே தண்ணி பார்க்கறதுக்கே அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாகவே இருந்துச்சு. ஆனால் குளிக்க முடியாது, குளித்தா நமக்கு சளி பிடிச்சிக்கிடும். ஸோ கண்ணால் மட்டும் பார்த்துக்கணும்னு சொல்லி கண்ணால் மட்டுமே நாங்கள் பார்த்துக்கிட்டோம். இந்த வருஷம் வாய்க்காலவே குளிக்கவே போகல. ஏன்னா கிளைமேட் இந்த வருஷம் நல்லா கிளைமேட்டாகவே இல்லை. கொஞ்சம் வெயில் அடிக்க, இப்போ திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு பனி அடிக்குது, இப்படியே தான் மாறி மாறி இருக்குது தவிர ஒரு கண்டினியூஸாக மழை பெய்யவே இல்லை. அப்புறம் சர்ச்சு முடிச்சு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா இந்த ஆட்டுக்குட்டிக்கு நிற்கிறதுக்கு இடமே இல்லாமல் வண்டிக்கு மேலே ஏறி நிற்காவ. சும்மாவே என் பாப்பா வந்து, பாப்பா மீன்ஸ் யாருன்னா எங்கள் ஹஸ்பண்ட் தான். அவங்க வந்து வண்டியை வந்து இப்போ என்னுடைய ஒய்ஃப் மாதிரி பார்த்துக்கிறேங்கிற மாதிரி வண்டி அப்படி பத்திரமா வச்சுருப்பாங்க. ஒய்ஃபை கூட அந்த அளவுக்கு கேர் பண்ணிக்க மாட்டாங்க. வண்டியை அவ்வளோக்குள்ள கேர் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு வாங்கின மொதல் வண்டி அது. அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா தண்ணியெலாம் செடிக்கு பாய்ச்சிருக்காங்க. அப்படியே செடி வந்து பார்க்க பச்சை பசேன்னு இருந்துச்சு. ஏன்னா அந்த இப்போ உள்ள கிளைமேட் அப்படி இருக்குது. மழை வெறிச்சோன்னே அந்த செடியெல்லாம் தழுத்து வரும்ல, பார்க்க அப்படி அழகாக இருந்துச்சு. முருங்கை மரத்தில் வந்து நிறையா பூ வந்துச்சு. அப்புறம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீட்டுக்கு வரது ஆசையாக தான் இருக்குது. எப்படியும் 2 மந்த்தில் வந்துடுவோம். பாப்பா சர்ச்சிலேருந்து வரும்போதே தூங்கிட்டா. அப்படியே அப்படி தூங்க வச்சுட்டு மீதி வேலைகளை பார்க்கலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் பையனும் ஹஸ்பண்டும் கடைக்கு போயிருக்காங்க. தம்பிக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கட்டினா வாங்கிட்டு வரதுக்கு போயிருக்காங்க. அப்படியே வெளியே வந்து பார்த்தாலுமே சூப்பராக இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா சுற்றிலும் கார்டனாக இருந்து சென்டரில் வந்து வீடு, ஒரு தோப்பு வீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த வீடும் வந்து இருக்கும். சூப்பராக இருக்குமே.
இங்க பேரு, இது அப்பா வீடு. ஆ நோ, எப்படி சொல்லுதா? இது அப்பா தானே கட்டினாங்க.
அப்பா தான் எனக்கு கேட்டு தந்தாங்க.
அப்படியா?
ம்.
இல்லையே, எனக்கெல்லாம் கட்டி கொடுத்தாங்க, அம்மாக்காக தான் கட்டி கொடுத்தாங்க.
எனக்கு தான்.
அப்பாட்ட கேட்டு பாரு.
அப்பா எனக்கு தானே கட்டி கொடுத்தீங்க.
இல்லையே, இது நான் பாப்பாவுக்கு கட்டி கொடுத்துருக்கேன்.
எனக்கு தான் கட்டி கொடுத்தீங்க.
இப்போ எனக்கும் இல்லையா?
யாருக்குமே கிடையாது, பாப்பாவுக்கு தான். என்ன குட்டி உனக்கு தானே?
பாப்பா உனக்காமா? இப்போ யாருக்கு வேணும்? உனக்கு பெட்ரூம் வச்சுக்க, உனக்கு ஹால் மட்டும் வச்சுக்க.
எனக்கு இதை நிறைய வீடு தந்தது.
உனக்கு ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும். பாத்ரூம் வச்சுக்கிட்டது என்ன?
உனக்கு ஹால் மட்டும் வச்சுக்க. உனக்கு 3 பாத்ரூம் இருக்கு வரையா? ஒரு பாத்ரூம் வச்சுக்கிறியா?
நிறைய பாத்ரூம்.
இல்லை, பாத்ரூம் எதுக்கு நிறையா வேணும்?
ஒரு பாத்ரூமில் தானே போக போகிறான்.
ரெண்டு பாத்ரூம்.
சரி, நீ ஹாலும் ஒரு பாத்ரூம் வச்சுக்கண்ணே. இந்த பெட்ரூமே நாங்கள் வச்சுக்கிறோம்.
ரெண்டு பாத்ரூமா?
ஆமாம், பாப்பாவுக்கு ஒரு பெட்ரூம், அம்மாவுக்கு ஒரு பெட்ரூம், அப்பாவுக்கு ஒரு பெட்ரூம் வேணும்ல.
அம்மா பாப்பா யார் கூட படுக்கணும்?
அது எப்படி கொடுக்கும்? அதெல்லாம் முடியாது. அது எப்படிம்மா
பாப்பாவை தான் நானே தூங்கிப்பேன்.
நீ தூங்க வச்சிருவியா? அப்படியால சாப்பாடு கொடுத்துருவியால?
ம் ம்
பாப்பாட்ட கேட்குமா?
ம்
பாப்பா நீ அண்ணங்கிட்ட போறியா? ஆ, இங்கே பாருங்க மக்களே, என்ன அநியாயம் நடக்குன்னு. இந்த வீடு அவன் வீடான். கஷ்டப்பட்டு வீட்டை கட்டின மனுஷன் என்ன இருக்காரு. ஆனால் அவருக்கு கொடுக்காம இந்த பயபுள்ளைக்கு இந்த வீடு வேணுமா? வேண்டாம்லாமா?
வேணும்.
வீடை வச்சு நீ என்ன பண்ண போறா? நீ பெரிய பெரிய பிள்ளையாகி கட்டி கொடு அப்பாவுக்கு. கட்டி கொடுப்பியா?
ம்
கட்டி கொடுப்பல்ல.
ம்
வேற நீ பெரிய பிள்ளையான எங்கள் அம்மா அப்பா பார்த்துப்பியா நீ?
ம் நீங்கள் வேற வீடு எடுத்துக்கோங்க, நான் பாப்பாவை பார்த்துக்கிட்டேன்.
அப்போ நான் அம்மாவும் அப்பாவும் உனக்கு வேண்டாமா?
அம்மா அப்பா நீ இவ்வளோ பெரிய வீடு கட்டணும்ல, அப்பதான் நீங்கள் இவ்வளோ பெரிய வீடு கட்டினாதான் நீங்கள் அந்த பெட்ரூமில் இருப்பீங்க, நீங்கள் இந்த பெட்ரூமில் இருப்பீங்க.
என்ன சவுண்டு?
வீடுலாம் ரொம்ப நமக்கு வேண்டாம் தம்பி, இந்த ஒரு வீடு போதும் சரியா? ஆ, இதுதான் எங்களுடைய அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதை பாப்பா மட்டும் மிஸ் ஆகுதா?
அவ கீழே படுத்திருக்கா.
இதுதான் பிங்கி. பிங்கி இன்னைக்கு பர்பிள் கலர்ல மாறிட்டா.
தின்னுட்டியால?
இன்னைக்கு purple Pinky.
தின்னு சீக்கிரம் சீக்கிரம் தின்னு.
ஓ
What a beauty.
இதுக்கு வெளியே போங்க வீட்டுக்கு வீட்டுக்கு.
எங்க
பிங்கி அந்த சோஃபாவில் உட்கார வச்சோன்னா எவ்வளோ அழகாக க்யூட்டாக உட்காந்துருக்கா பாருங்களேன். அப்படி உட்காந்துட்டு சுற்றிலும் வேடிக்கை பார்க்குற அவளுக்கு மேலே வந்து ஒரு ஃப்ளவர் டிசைனில் ஒரு இருக்கும், வாலில் இருக்கும், அதை தான் பார்த்துக்கிட்டே இருக்கா.
பிள்ளைக்கு என்ன
அப்புறம் வந்து வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து உட்காந்துருந்தோம். மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிட்டு பொட்டு பொட்டுன்னு போட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் மழை வெறிக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அப்படியே விசாலே போர்த்திக்கோவில் உட்காந்துருந்தோம். பாப்பா பிங்கி வந்து தூங்கிட்டா. அப்படியே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே செடி, நிறையா செடி, முள் நெறிஞ்சு முள்ளாக தான் இருந்துச்சு வீட்டுக்கு முன்னாடி. இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். ஒரு 2 நாளைக்கு வேலை இருக்குது, 2 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு வேலை இருக்குது. வீடு பெயிண்டிங்கெல்லாம் எங்கள் பாப்பா வந்து அப்படியே பார்த்து பார்த்து பண்ணாங்க. பெயிண்டிங்லாம் செலக்ட் பண்ணாங்க, கலர்ஸு பார்த்து பார்த்து கட்டின வீடு. ரொம்பவே வந்து எமோஷ்னலான வீடு இது எங்களுக்கு. ஆனால் நாங்கள் எங்கள் இதில் இருக்க முடியாமல் போயிடுச்சு. வீடு கட்டி 5 வருஷம் ஆகுது. இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு வருஷம் கூட முழுசாக இருந்தது கிடையாது. எங்களுக்கும் மேரேஜ் ஆகி கரெக்டாக 5 இயர்ஸ் ஆகுது. இது வந்து வீட்டுக்கு சைடில் வந்து ஃபுல்லாகவே தென்னை மரம் வந்து சைடில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இது எதுவுமே நாங்கள் மரங்கள் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு 4-5 மரம் தான் வச்சுருப்பாங்க. மீதி எல்லாமே எங்கள் அத்தான் தான் வந்து ஃபுல்லாகவே வச்சுருந்தாங்க. அதாவது ஹஸ்பண்டோடைய அப்பா தான் ஃபுல், அண்ணன் தான் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மழை கொஞ்சம் வெறிச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு இருந்தோம்.
அம்மா மழை வசமா பெய்யுது.
வசமாக அடிப்போம்.
சரி ஓகே மக்களே, இதெல்லாம் அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் தான். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க அப்பாவுக்கும் அவனுக்கும் சேம் கலர் ட்ரெஸ்ஸு போட்டு பார்க்கறதே எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ பிங்கி வந்துட்டாலா நானும் பிங்கி தான் இப்போ சேமாக போட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.